Kanchipuram Kumarakottam Subramaniya சுவாமி ஆலயத்தில் கந்தசஷ்டி மூன்றாம் நாளில் முருகப்பெருமான் சிகப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். காஞ்சிபுரம் மேற்கு ராஜ வீதியில் அமைந்துள்ள கந்தபுராணம் அரங்கேறிய திருத்தலமாக விளங்கக்கூடிய அருள்மிகு குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் கந்தசஷ்டி விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இதில் மூன்றாம் நாள் ஆறுமுக பெருமான் சிகப்பு வண்ண வாசனை மலர் மாலை அணிவித்து அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு லட்சார்ச்சனையும் நடைபெற்று தீபாராதனைகள் நடைபெற்றது. விழாவையொட்டி பக்தர்கள் ஆலயத்தினை 108 முறை வலம் வந்து தங்களது நேர்த்தி கடனை சமர்ப்பித்தனர். இதில் காஞ்சிபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் பேரருளை பெற்றுச் சென்றனர்.
திருக்குழாயிடங்கே நின்ற வேறுலாம் தடக்கை வேந்தன் என் சேர்தல் என்னும் என் மெல்லியல் இவளே அணத்தை குடி பிறந்த பழகடியாரோடும் கூடிய வெள்ளி வெப்பின் மேல் மரகதக் கொடியுடன் விளங்கோ வெள்ளி வெப்பில் மேல் மரகதக் கொடியுடன் விளங்கோ வெள்ளி மன்னவனாய் ஒரு தரம் சரவண பவா என்றே உடனே கைகூடும்.
என வேதங்கள் முடியுமே. உண்மை அறிவான பொருளே பரிவாகவே அனந்தன் சரவணபவா என்று சொல் குமரா. எனக்கு அருள் கொடுத்தாழ்வை உண்டையனே மறைமலர் குழலழகா தேவர் புண்டரி வள்ளி மணவனே என் துணைவனே வண்ணமயில் வாகனா.